வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் இப்போல்லாம் வெறும் வயிற்றில் டீ, காஃபி, பாலெல்லாம் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கிறோம். அதுதான் உண்மை. டீ, காஃபி, பால் எல்லாமே நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தானே தவிர காலையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ட்ரிங்க்ஸ் வந்து கிடையாது. அதனால் நம்ம காலையில் எழுந்ததும் சீரக தண்ணீரெல்லாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள், கழிவுகள் இதெல்லாமே நமக்கு வந்து அகற்றப்பட்டு செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். கிருமிகள், கழிவுகள் அகற்றப்படுவதால் வளர்ச்சிதை மாற்றம் நமக்கு வந்து அதிகரிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீரக தண்ணீர் நம்ம வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இதனால் பல விதமான நோய்களிலிருந்து நம்ம விலக்கு பெறலாம். அந்த எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். சீரக தண்ணீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கு. இது நம்மளுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரக தண்ணீர்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கு. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளும் இருக்கு. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களுமே இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C ஆகியவெல்லாம் இருக்கிறதால தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு மிகவும் உதவிகரமாக சீரக தண்ணீர் இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்து அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக நம்ம சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடலாம். அதனால முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த முழுமையான சீரகத்தை பயன்படுத்திக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் மெது வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது சீரகத்தண்ணீர். அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை வந்து சீரகத்தண்ணீர் நமக்கு கொடுக்கும். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்கும் மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சீரகத்தண்ணீர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு கொழுப்புகள், கிருமிகள், கழிவுகள் இதெல்லாமே கல்லீரலிருந்து அகற்றப்படும். சீரக தண்ணீரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் இருக்குது. இது வயிறு மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இந்த வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த விதமான வயிற்று வலி பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். ஸோ சீரகத்தண்ணீர் வந்து ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால பெண்கள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் சீரகத்தண்ணீரை குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளும் போதே பயன பயனுள்ள நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது நிறைய உங்களுக்கு தீமைகளை வந்து விளைவிச்சிடலாம். ஸோ நீங்கள் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது பெண்கள் வந்து மருத்துவ அணுகுவது நல்லது. அளவோடு தான் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கணும். குறைவாக எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வெது வெதுப்பான சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உங்களுக்கு வீக்கத்தை வந்து குறை.
அதாவது நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை வந்து எதிர்த்து போராடும். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை வந்து சீரக தண்ணீர் உங்களுக்கு வந்து குறைக்கும். ஸோ குறிப்பாக அந்த மூட்டு வலி, முடக்குவாதம், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இதயம் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர் ப்ராப்ளம், இது அனைத்தையுமே நீங்கள் எதிர்த்து போராடி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அந்த அழற்சிக்கு எதிரான பண்புகள், அந்த ஆற்றலை சீரக தண்ணீர் தான் உங்களுக்கு வந்து கொடுக்கும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கு. இது உங்களுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து மேம்படுத்தும். அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துறதால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை ஸோ இது வந்து சுரக்க வச்சு உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்க வைக்கும். இது என்ன பண்ண முடியும்னா கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை ஃபாஸ்ட் ஆக்குறதால தேவையில்லாமல் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து செரிமானம் செய்யறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தினை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால நமக்கு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளும் அகற்றப்பட்டு இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல நம்மளுடைய உடல் எடையும் நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். செரிமான வளர்ச்சிதை மாற்றமும் ஆரோக்கியமாக இருக்கும். கூடுதலாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தினர் வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபட வைக்குது. ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்கு. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள், அந்த கலோரிகளை வந்து எரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இது சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்முடைய சருமத்தில் தெளிவான மற்றும் பளபளப்பான சருமத்தை வந்து ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை வந்து நமக்கு தடுக்கக்கூடிய ஆக்சிடேட்டர் பண்புகளை கொண்டது. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீர் நம்ம குடிக்கும் போது நம்மளுடைய சருமத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை நம்ம அதுக்காக எடுத்துக்கணும். ஸோ முகத்திற்கு வந்து ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா பளபளப்பான பொலிவு வந்து நமக்கு கிடைக்கும். சீரகத்தண்ணீர் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாலும் உள்ளிருந்து நம்மளுடைய சருமம் வந்து சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக இருக்கும். தோல் சுருக்கம் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். ஸோ மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னாலும் முகம் நமக்கு வந்து பொலிவு கிடைக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுகிறது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது வந்து பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும் மற்றும் முகப்பருவு வந்து அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வெடிப்புகளையும் நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்கிறது. ஸோ இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்தும். இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீரகத்தை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இது வந்து சீரகத்தை ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால இது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவோடு எடுத்துக்கொள்ளும் போதே நமக்கு வளமான மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். முகப்பரு, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இந்த இதெல்லாமே வந்து நம்ம எதிர்த்து போராடலாம். முடியை ஆரோக்கியமாக வைக்கிறது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பண்புகள் இதெல்லாமே நமக்கு வந்து இருக்குது. ஸோ சீரகத்தண்ணீர் குடிக்கிறது நம்முடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை இது நமக்கு பெரிதும் மேம்படுத்தும். சீரகத்தண்ணீரில் வந்து புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து ஸ்ட்ராங் பண்ணும். ஸோ இது வந்து முடி உதிர்தலையும் நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். ஸோ அதாவது முடியினுடைய மயிர்கால்கள் வரைக்குமே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீரகத்தண்ணீர் வந்து அந்த முடியை பாதுகாக்கும். நம்மளுடைய தலைமுடிக்கு சீரகத்தண்ணீரை பயன்படுத்தணும் அப்படின்னா ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து சாஃப்டாக வளரக்கூடிய அந்த மென்மையான கூந்தல் அமைப்பை பெறலாம். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு வென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பையும் நம்ம வந்து பெறலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகத்தண்ணீர் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கும், ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் பண்ணும். இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துவதற்கும் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் வந்து சேர்வதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்வதன் மூலமாக இதய அடைப்பு, மாரடைப்பு, இதயம் உறைந்து போவது போன்ற பிரச்சனைகள், பல விதமான பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீரகத்தண்ணீர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவுமே நம்ம சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது இருக்காது. அதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவு சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் நமக்கு இருக்கவே இருக்காது. நீரிழிவு கண்ட்ரோலில் வர்றதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீரகத்தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடலினுடைய இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கும், கிளைகோசைலேட் ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து குறைக்குது. அதனால நம்மளுடைய பிளட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சுகருடைய அளவு நமக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும் நம்ம நம்மளுடைய உணவுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தண்ணீரை வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அது வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கொள்ளும் போது ம மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.